சிந்தமிழன் சீமான் மற்றும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திற்கும் அனைத்து தமிழர்களுக்கும் எனது புரட்சி வணக்கங்கள் அண்ணா அன்னைக்காச்சும் மேடைக்கு பின்னாடிதான் ஆபீஸ் இருந்துச்சு இன்னைக்கு பாருங்க நேர்லயே இருக்கு அங்க பாருங்க முன்னாடி எல்லாரும் உட்கார்ந்து நம்ம பேச்சை தான் கேட்டுட்டு இருக்காங்க இன்னைக்கு வரும்போது தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு வரும்போது ஒரு ஊர்ல நடந்த விஷயம் என்னன்னா கலஞ்ச சொன்ன மாதிரி பரப்புரை பண்றதுக்கே நான் காசு கொடுத்து கூட்டி வச்சிருக்காங்க அமைச்சர்கள் வந்தாதான் இருக்கைகள் காலியா இருக்கும்னு பணம் கொடுத்து கூட்டிட்டு வந்து மக்கள் உட்கார வைப்பாங்க இப்ப என்ன பண்ணிட்டாங்க துண்டறிக்கை கொடுக்கறதுக்கு பணம் கொடுக்கறதுக்கே ஒரு பணம் கொடுத்து கூட்டிட்டு வர வேண்டிய கூட்டமா போயிருச்சு பிரச்சாரம் பண்றதுக்கே பணம் கொடுத்து கூட்டிட்டு வர வேண்டிய கூட்டமா போயிடுச்சு அந்த இடத்துல நான் கேட்டேன் மக்களை பார்த்து நான் நிறைய கேள்விகள் தினந்தோறும் கேட்டுட்டு வரேன் ஆனா இன்னைக்கு எனக்கு மக்களை பார்த்து கேட்கணும்னு தோணல நிஜமாவே மனசு நொந்து போய் கேட்கிறேன் அதே கேள்வியை இங்க இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகளிடம் நான் கேக்குறேன் அண்ணா என்ன உங்க சொந்த வீட்டை பிள்ளையா நினைச்சுக்கோங்க என் மேல கோவப்படாதீங்க நானும் உங்க மேல கோவப்பட்டு பேசல ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன் இன்னும் எத்தனை ஆண்டு காலம் தான் நான் என்னுடைய ஆத்தாலையும் அப்பனையும் பெரியப்பாவையும் பெரியமாவையும் சித்தியும் சித்தப்பாவையும் அடிமைப்படுத்தி வச்சிருக்கலாம் நினைக்கிறீங்க ஒரு வாய்ப்பு கொடுங்களா ஒரு வாய்ப்பு தான் கொடுங்கல ஆண்டுட்டீங்க இல்லைனா ஐம்பத்தி ஆறு வருஷம் நான் மொத்தமா அறுபது வருஷம் ஆண்டுட்டீங்கண்ணா இன்னும் என்ன பண்ண காத்துக்கிட்டு இருக்கீங்க என்னுடைய நிலவளம் நீர்வளம் கனிமவளம் காட்டுவளம் வளம் அத்தனையும் சுரண்டிக்கிட்டு இருக்கீங்கல்ல இன்னும் என்ன பாக்கி இருக்கு இன்னும் எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க

படிச்ச படிப்புக்கும் சம்பந்தம் இருக்கா சொல்லுங்க எல்லாரும் எரிபொருள் காசு கூட இல்லாம திருநிதி திருட்டி திருட்டி நாங்க தேர்தலை சந்திச்சுட்டு இருக்கோம் இப்படிப்பட்ட ஒரு பலமும் இப்படிப்பட்ட ஒரு பண பலமும் இருந்திருந்தா நாங்க என்றைக்கும் வென்றிருக்கலாம் அது வேற விஷயம் இதெல்லாம் இருக்குல்ல இதெல்லாம் வெச்சிட்டு நீங்க இந்த மக்களுக்கு அடிமையாக்கி காசு கொடுத்து வாக்கு வாங்குறது பதிலா நலத்திட்டங்களை திட்டங்களை செஞ்சிருக்கலாமேனா நல செஞ்சிருந்தா இப்படி ஒரு நாம் தமிழர் கட்சின்ற ஒரு அவசியமே இருந்திருக்காது இந்த அண்ணைய அவர் வேலைய பார்த்துட்டு புள்ள குட்டிகள பார்த்துட்டு வீட்ல இருந்திருப்பாரு 13 வருஷமா கட்ட வச்சிட்டு இருக்கீங்க ஒரு மனுஷனை ஒரு வாய்ப்பு தான் தாங்கல உங்க வீட்டு பிள்ளை கேக்குறேன் உங்க வீட்டு பிள்ளை நான் யாருக்கிட்டயும் சண்டைகாரில் பதிலாக இருந்தாங்க உங்ககிட்டயே நேரடியா கேக்குறேன் இது ஒரு இடைத்தேர்தல் தானே இது ஒரு இடைத்தேர்தல் தானே நூத்தி ஐம்பத்தோரு சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்கீங்க ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினரை ஒரு பெண் பிள்ளைய தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க உங்களிடம் நான் வந்து கால மடிப்பிச்சு கேட்கல என் மக்களுக்கு காசு கொடுக்காதீங்க வரும் தானா வரும் ஆனா கடைசி நேரத்தில் விழுந்துறாங்களே வேணான்றோம் வேணும்னா எங்களை போல கூட்டம் போட்டு பேசுங்க பேச்சாளர்களை கொண்டு வந்து இறக்குங்க நாங்களும் உங்களை போல ரசிக்கிறோம் நேற்று நடந்த கூட்டத்தில் கூட நீங்க என்ன பேசுனீங்க வாக்களிப்பீர் உதயசூரியன் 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 அஞ்சு தரவ சொல்றீங்க இத தவிர ஏதாவது நலத்திட்டங்கள் சொல்லி கேளுங்க எங்களுக்கு வேலை இருக்காது இல்ல எங்க வேலை ஏன் கெடுக்குறீங்க சரி படிச்ச படிப்புக்கு வேலை செய்யல தான் ஒரு வேலையா செய்யணும்னு வந்தாலும் அந்த வேலையும் கெடுக்குறீங்க ஒரு வாய்ப்பு கொடுங்க அடுத்த தலைமுறை வருது அதற்கு வழி விட்டு ஓரமாக போய் உட்காருங்க நான் எத்தனை தடவை இடைத்தேர்தல் இந்த விக்கிரவாண்டி சந்திச்சிருச்சு திரும்பவும் சந்திக்கணுமா அமைச்சர்களோ வேட்பாளர்களோ எல்லாருமே வந்து அறுபது வயதிற்கு மேல் உடையவர்கள் தானா திரும்பவும் ஒரு இடைத்தேர்தல் வரணுமா ஒரு இளைய தலைமுறைக்கு வாய்ப்பு கொடுத்து தள்ளி போங்க எல்லாருமே நான் போய் வாக்கு சேகரிக்க கூடிய ஊர்ல எல்லாருமே கேக்குறாங்க எல்லா பெண்களுமே நான் என்ன வாக்குறுதி வேணாலும் நான் வாயை திறக்கிறேன் அதெல்லாம் வேணாம் பாப்பா டாஸ்மார்க்க மூடுவியா அந்த கருமத்தை மூடுவியான்னு கேக்குறாங்க மனசு வேகுது ஒரு பெண்ணா எனக்கு அந்த வலி புரியுது இந்த டாஸ்மார்க்க மூடுறதுக்கு உங்களுக்கு என்ன வலிக்குது சொல்லுங்க இத்தனை பேரோட தாளிகள் அறுத்து தான் நீங்க ஆட்சி அமைக்கணுமா ஆட்சி நடத்தணுமா எனக்கு ஒரு gift வந்து எனக்கு வந்து வர வழியில ஒருத்தவங்க கொடுத்தாங்க

ஒரு மாடலா செஞ்சு கொடுத்திருக்காங்க திராவிட மாடலை இந்த தமிழக மக்கள் எனக்கு ஒரு மாடலாக செஞ்சு கொடுத்திருக்காங்க அதை போது உங்கள் முன்னாடி இருக்கீங்க ீங்கடியன் மாடல் தமிழ்நாடு தமிழ்நாடு குறுக்கு சந்த பின்கோடு முட்டை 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 பிரம் புகழ் கண்ணுகுட்டி கருணாநிதியின் செல்லகுட்டி தொகுதிக்குட்பட்ட மக்களே மதுவிலக்கு கொண்டு வர முடியாது என்னால தமிழ்நாடு முழுவதும் மதுவிலக்கு கொண்டு வர முடியாது ஆனால் இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் நீங்கள் எனக்கு ஒரு வாய்ப்பை அளித்து இந்த பெண்ணை தேர்ந்தெடுத்து சட்டமன்றத்திற்கு அனுப்பும் பட்சத்தில் இந்த விக்ரவாண்டி தொகுதியில் ஒரே ஒரு டாஸ்மார்க் ஒரு டாஸ்மார்க் நான் எடுத்து தூக்கி பீசன் அனுப்பாரு அநாகரிகமா இருக்கும் அந்த போட்டு நான் மேடையில உடைச்சா அவ்வளவு கோபம் வருது ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கம்மா ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க ஒரு டாஸ்மார்க் இல்லாம நான் மூடி காட்டுற ஒன்னால எப்படி முடியும்னு கேட்காதீங்க உங்களை கூட்டிட்டு போய் நான் அதை செஞ்சு காட்டுவேன் டாஸ்மார்க் முன்னாடி போய் உட்காருவேன் தாடி அறுத்தவங்க எல்லாம் என் பின்னாடி வந்து உட்காருவாங்க இளம் விதவைகள் எல்லாம் என் முன்னாடி வந்து உட்காருவாங்க நடுவுல நான் இருப்பேன் அதுல உடைக்கிறதே கடைய உடைக்கிறதே ஒரு விதவையா தான் இருக்கும் அப்ப அடமும் அவளுடைய மன எனவே எனது அன்பான தமிழ் சொந்தங்களே இதுக்கு மேலையும் எளிமையா உங்களுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல இங்க இருக்க கொசப்பாளையம் டி கொசப்பாளையம் தான் என்னுடைய சொந்த ஊரு வந்த உங்கள் உங்கள் ரத்தம் தான் வீட்டு கூப்பிட்ட குரலுக்கு ஓடி ஒரு எளிய மகளை தேர்ந்தெடுங்க ஒரு தமிழ் படிச்சவங்களை தேர்ந்தெடுங்க ஒரு குற்ற பின்னணி இல்லாதவங்களை தேர்ந்தெடுங்க எங்க கிட்ட ஒன்னே ஒண்ணுதாமா இல்ல ஒன்னே ஒண்ணுதான் இல்ல காசு இல்ல அங்க தோத்து போறோம் அங்க தோத்து போறோம் ஆனா அது தோல்வி அல்ல

சட்டமன்றத்திற்குள் அனுப்புங்கள் அப்பத்தான் மக்களுக்கு நம்பிக்கை வரும் அந்த நான் நம்பிக்கைக்காக ஒரு வாய்ப்பு அந்த நம்பிக்கை வரும் பட்சத்தில் எங்களது கைவசப்படும் எனவே எனது அன்பான தமிழ் சொந்தங்களே எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறது நம்பிக்கை வந்துவிட்டது ஒரு வாரத்திற்கு மேலாக நாங்கள் பிரச்சாரத்தை செய்து முடித்து விட்டோம் எதிர்க்கட்சியினர் வந்து நேரடியாக எங்களுக்கு ஆதரவு கொடுக்கறாங்க இப்ப கூட

நன்றி வணக்கம் நாம் தமிழர்